நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பொதுவாகவே பார்த்தோன்னா அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணமும் பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணமும் ஏற்படுவது வழக்கமாகவே இருக்குது. அந்த வகையில் இந்த மகாலய அமாவாசை வரும் அக்டோபர் ரெண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. அந்த சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி நிகழும் அந்த சூரிய கிரகண நேரம் என்ன, இந்தியாவில் அது தெரியுமா அப்படிங்கிறத பற்றியும், கிரகணத்தோடு வரும் மகாலய அமாவாசை அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கர்ப்பிணிகள் எந்த தண்ணீரை குடிப்பது நல்லது அப்படின்னும், கிரகணம் மற்றும் அமாவாசை இணைந்து வரும் நாளில் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை செய்யவே கூடாது. அதே போல் எந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்தோன்னா ஆயிரம் மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படி தான் ப பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று உங்களுடைய கேள்விக்கான பதிலும் உங்களுக்கு ஒவ்வொன்றா கிடைக்கும். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சந்திரன் பூமியை சுத்துது, பூமி சூரியனை சுத்துது. அப்படி சுற்றும் பொழுது சூரியனும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும் பொழுது அதை சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சூரிய கிரகணம் எந்த நேரத்தில் நிகழுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி புரட்டாசி பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழுது. இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி பார்த்தோன்னா இரவு ஒன்பது இருபத்தி ஓரு மணிக்கு துவங்கி நள்ளிரவு மூணு பதினேழு மணிக்கு இந்த சூரிய கிரகணம் நிறைவடையுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நள்ளிரவு பன்னிரெண்டு ஐந்து மணிக்கு இந்த கிரகணத்தின் உச்ச காலமாக பார்க்கப்படுது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியாது அப்படின்றும், இது நள்ளிரவில் நடப்பதால் கண்டிப்பாக அதை பார்ப்பதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கிரகண காலம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் சில விஷயங்களை நம்ம தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கிரகணம் துவங்குவதற்கு முன்பாகவே சூத காலம் அப்படிங்கிற காலம் துவங்கி விடுது. சூரிய கிரகணம் அப்படின்னா பன்னிரெண்டு நேரத்திற்கு முன்பாக அந்த சூத காலமும், சந்திர கிரகணம் அப்படின்னா ஐந்து மணி நேரத்திற்கு முன்பாகவும் இந்த சூத காலம் துவங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்படி சூரிய கிரகணத்தோடு வரும் இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அமாவாசை தினத்தில் பொதுவாகவே அசைவம் சாப்பிட மாட்டோம். அதே போல் கிரகணமும் சேர்ந்து வருவதனால இந்த ஒரு நாளில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஜாதக ரீதியாக மட்டுமல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் இந்த நேரத்தில் சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வரும் அமாவாசை தினத்தில் அசைவம் சாப்பிட்டோன்னா குண்டலினி சக்தியை பாதிப்பதோடு ஜீரண சக்தியையும் அது பாதிக்கும் அப்படின்றதும், அதனால் நிதி இழப்புகள் சந்திக்க நேரிடுவதற்கான பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலும் இந்த ஒரு நாளில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், அதே போல் கர்ப்பிணிகள் தண்ணீர் குடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா தண்ணீரில் துளசி இலைகளை போட்டு அந்த தண்ணீரை குடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இரவு நேரத்தில் நிகழுது அப்படிங்கிறதுனால கர்ப்பிணிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அதே போல் கிரகணம் அமாவாசையும் இணைந்து வரும் நாளில் கண்டிப்பாக சில விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரகண நேரத்தில் வெளியே செல்வதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். தீய கதிர்களால் கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்கள் கொல்லப்படும் அப்படிங்கிறதுனாலும் கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சமைத்த உணவுகளை மூடி வைக்க வேண்டும். அதற்கு மேலாக தர்பை புல்லை போட்டு வைக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணிகளுக்கு உடல்ல அரிப்பு ஏற்பட்டால் அந்த இடத்தில் சொரிந்து சொரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னும், அந்த மாதிரி சொரியும் பட்சம் ஏற்பட்டால் குழந்தைக்கு அந்த இடத்தில் மச்சம் போன்று கருமை நிறத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பெரியோர் சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதே போல் கிரகணத்தை கண்ணில் பார்ப்பதை தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னும், கிரகணத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் உணவு அருந்த வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அக்டோபர் மாதம் வரும் சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் நிகழ்வதால் இந்த விஷயங்களை கூடுமானவரை நமக்கு பாதிப்பு அடையாது அப்படின்னும் பாதிப்பு நமக்கு இருக்காது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கிரகண காலத்தில் சுத்த காலத்திலும் வழிபாடுகள், யாகங்கள், மந்திர ஜபம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்வதன் மூலம் ஆயிரம் பரங்கு நமக்கு ஆயிரம் மடங்கு நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை.
கிரகண நேரத்தில் வீட்டில் குளிப்பதற்காக வைத்துள்ள அந்த தண்ணீரில் தர்பை புல்லை போட்டு வைத்து கிரகணம் முடிந்தவுடன், அது இரவு நேரத்தில் நிகழ்வதால் காலை எழுந்தவுடன் அந்த தர்பை போட்டு வைத்த தண்ணீரால் குளிப்பது, அதில் கொஞ்சம் கல்லுப்பை போட்டு குளிப்பது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த விஷயங்களை செய்து அந்த கிரகண தோஷத்திலிருந்து விடுபட்டு எல்லோரும் சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.